ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது சனிக்கிழமை காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் ரம்ஜான் தினங்கிறதுனால ரம்ஜான் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் சனிக்கிழமையானது நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் தர காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan channel open ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் புஷ் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ முயற்சி பண்ணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை, உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் செயல்படுத்த முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள். அதை பற்றின விஷயத்தை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. மேலும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அமையப்படுகிறதுங்க. எனவே அனைவருக்குமே இனிய உளமார்ந்த ரம்ஜான் தின பண்டிகை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் 10ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மிகச்சிறந்த நலன்மைகள் நமக்கு வாரித்தர காத்திருக்குங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக உங்களது வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்றது நம்ம இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக அதிகமான ஆதாயங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. உங்களது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடுங்க. திருமணங்கள் ஒரு கனவாக நினைத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த கனவு நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஒரு விதமான சோர்வுகள் பயணங்கள் மூலமாக ஏற்பட்டாலும் உங்களுக்கு உங்க குணநலன்களில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எல்லா விதமான வளங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படுறதுனால உங்களுக்கு வேற என்ன வேணுங்கிற மாதிரி ஒரு திருப்தியான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கையிலேயே இருக்கும். அலுவலக பணியில ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் குழந்தை பேர் இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். உங்களை சொந்த பந்தங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க சிந்தனையின் போக்கில் நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். புகழ்மிக்க சில விஐபிகளை சந்திப்பதன் மூலமாக அதிகமான ஆனந்தம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இயல்பாகவே இன்றைய தினம் உங்க மனசுல வந்து நார்மலாகவே துணிவு அதிகமா இருக்குங்க. தைரியமா எல்லா காரியங்களும் நீங்க செயல்படுவீங்க. மனசுல தன்னம்பிக்கை மற்றும் புத்துணர்வோடு நீங்க செயல்படுறதுனால காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமா இருக்கு நண்பர்களே. லைஃபே செட்டில் ஆயிடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு வளம் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது சகோதர சகோதரிகளிட்டிருந்து உங்களுக்கு இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி தரும் இந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதிற்கினிய உங்களது காதலருடன் உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. சில மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையில் நீங்கள் அனுமதித்தீங்க அப்படின்னா அதனால உறவுகள் பாதிக்கப்படலாம். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெற்றிகரமாக முடியுங்க. வெற்றி கைகட்டக்கூடிய தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் அதை பெறணும் அப்படின்னா சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலையில உங்க பண நிலைமை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் செலவுகளை வகைப்படுத்தி கட்டுப்படுத்தி நீங்கள் செலவு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நண்பர்களுடன் மாலை நேரத்தில் நீங்கள் பொழுதை கழிப்பது ஆனந்தமாக மாலை நேரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க ஆளுமைகளில் சாதகமான நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்க குறைபாடுகளை நீங்கள் பரிசீலனை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே.
ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுத்துக்க கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களை கவனித்துக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வளம் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு ஹையஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. அதிர்ஷ்ட நிறங்களாக இந்த ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காகவும் இப்பொழுதே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குணநலன்கள் பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படுங்க. சில குண மாற்றங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக ஒரு விதமான டல்னஸ், ஒரு சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்களை நல்லா புரிந்து செயல்படுவீங்க. நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாளாக உங்கள் உறவினர்கள் மத்தியில் நீங்கள் இருப்பீங்க. உங்கள் சிந்தனைகளின் போக்கில் கொஞ்சம் கடிவாளம் போட்டு கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் நிறைந்த நாள், கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் ஒரு ஆர்வமில்லாத டல்னஸான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் அதை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் தைரியமாக துணிவோடு செயல்படுறதுனால உங்கள் காரியங்கள் வெற்றிகள் அதிகமாகவே உங்களுக்கு காரியங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. ஆனால் உங்களுடைய ஆர்வமின்மையான சூழல் காரணமாக அலுவலக பணிகளிலிருந்து நீங்கள் சீக்கிரமாக பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு வரதுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி வரதும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது மறதி பிரச்சனைகள் நீங்கும் நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. மன அமைதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.